நா பிறழ் பயிற்சின்னு என்னன்னு தெரியும்ல? ஒரு வார்த்தையை நான் சொல்வேன், லா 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 கிடையாது, லா லா வச்சு ஒரு சென்டென்ஸ், அதை நீ கடகடன்னு சொல்லணும். சரி, நீ மட்டும் இல்ல, நிறைய பேரை கேட்கிறேன், சரியா? கடலிலே உரல் உருளுது பிறழுது தத்தளிக்குது தாளம் போடுது. இது கடகடன்னு சொல்லணும். கடலிலே உரல் உருளுது பிறழுது தத்தளிக்குது தாளம் போடுது. கடலிலே உருள் நீ சொல்லு.
கடலிலே உரல் உளுந்து.
Wrong wrong wrong. அடுத்தது
கடலிலே உரல் உருளுது பெரலுது தத்தளிக்குது தாளம் போடுது. கடலிலே உரல் உருளுது பெரலுது தத்தளிக்குது தாளம் போடுது.
லாக்கும் லாக்கும் டிஃபரன்ஸ் இருக்கணும். ஒண்ணு சின்ன லா, ஒண்ணு பெரிய லா.
கடலிலே உரல் உருளுது பிறழுது தத்தளிக்குது தாளம் போடுது.
கடலிலே உரல் உருளுது பெரளுது தத்தளிக்குது தாளம் போடுது. கடலிலே உரல் உருளுது பெரளுது தத்தளிக்குது தாளம் போடுது. கடலிலே உரல் உருளுது பெரளுது தத்தளிக்குது தாளம் போடுது. கடலிலே உரல் உருளுது பெரளுது தத்தளிக்குது தாளம் போடுது.
Very good, very good, you are the winner.
கடலிலே உருள் உரலுது பெ
எது உருளு உருண்டுகிட்டு இருக்குது?
கடலிலே உரல் உருளுது பெரலுது தத்தளிக்குது தாளம் போடுது. கடலிலே உரல் உருளுது பெரலுது தத்தளிக்குது தாளம் போடுது. கடலிலே உரல் உருளுது பெரலுது தத்தளிக்குது தாளம் போடுது. போதுங்க.
கடலிலே உரல் உருளுது பிறழுது தத்தளிக்குது தாளம் போடுது. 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 கடலிலே உரல் உருளுது பிறழுது தத்தளிக்குது தாளம் போடுது.
ஃபேண்டாஸ்டிக், ஃபேண்டாஸ்டிக் தான்.
கடலிலே உரல்
இப்படிதான் மெதுவா கடலிலே உரல் அப்படிம்பாங்களா? கடலிலே உரல் உருளுது பிறழுது தத்தளிக்குது தாளம் போடுது. ஆ.
கடலிலே உரல் உருளுது பெரலுது தத்தளிக்குது தாளம் போடுது.
ஆ, திருப்பி.
கடலிலே உரல் உருளுது த- பெரலுது தத்தளிக்குது தாளம் போடுது. கடலிலே உரல் உருளுது பெரலுது தத்தளிக்குது தாளம் போடுது.
அந்த உருளுது இல்ல, உருளுது, லு, லு, லா, ஆ, உருளுது பிறழுது. ஆ.
உருளுது பிறழுது.
ஆ.
கடலிலே உரல் உருளுது பிறழுது தத்தளிக்குது தாளம் போடுது.
Very good, very good, very good. அடுத்தது சொல்லு. ஆ, இப்ப லக்ஷ்மணன் சொல்லுவான் சூப்பரா. ஆ.
கடலில் உருளுது கடலை உருள் பெறுதல் உருதல்
கடலிலே உரல். ஆ. ஐயோ, உருளுது பிறழுதுடா.
உருள பெறுதல்.
ஃபர்ஸ்ட் சொல்லு.
கடலை உருள் உருதல் பெறுதல் தத்தளிக்கு தாளம்.
ஆ. ஆ. Very good, very good, very. அத மூணு டைம் சொல்லு. கடலிலே உரல் உருளுது பிறழுது தத்தளிக்குது தாளம் போடுது சொல்லு.
கடலை உருது பெறுது தத்தளி
எது உருளுது பிறழுது? கடலிலே உரல்.
கடலை உருள் உருது பெறுதல் தத்தளிக்கு தாளம் வருது. கடலை உருது பெறுதல் கடலை உரல் உருது பெறுதல் தத்தளிக்கு தாளம் வருது.
கடலிலே உரல்.
கடலை உருள் உருது பெறுதல் தத்தளிக்கு தாளம் வருது.
Very good Lakshmanan, very good Lakshmanan, very good Lakshmanan.
கடலிலே உரல் உருளுது பிறழுது தத்தளிக்குது தாளம் போடுது. கடலிலே உரல் உருளுது பிறழுது தத்தளிக்குது தாளம் போடுது. கடலிலே உரல் உருளுது பிறழுது தத்தளிக்குது தாளம் போடுது.
Very good, very good, very good, very good, very good.
கடலிலே உரல் உருளுது பெரளுது தத்தளிக்குது தாளம் போடுது. கடலிலே உரல் உருளுது பெரளுது தத்தளிக்குது தாளம் போடுது. கடலிலே உரல் உருளுது பெரளுது தத்தளி உருளுது பெரளுது தத்தளிக்குது தாளம் போடுது.
உருளுது. இந்த.